சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ஏக்கர் எட்டு சென்ட்டுக்கான வழி சார் இது. தார் ரோடு, தார் ரோட்லேருந்து க கட் ரோடு உள்ள சார், அதுவும் தார் ரோடு. ரெண்டு ஏக்கர் எட்டு சென்ட்டு சார். சிறப்பான இடம். வந்தவாசிலேருந்து பத்து கிலோ பதினஞ்சு கிலோமீட்டர் சார். சரியா? நமக்கு வந்து சிறப்பான தார் ரோடு ஃப்ரண்டேஜோட கிடச்சிக்குது சார் இந்த இடம். ரெண்டு ஏக்கர் எட்டு சென்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சார் நம்மளுடைய அந்த ரெண்டு ஏக்கர் எட்டு சென்ட்டுக்கான இடம். பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் குறைஞ்சது ஐநூறு அடி சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஐநூறு அடி. ஊரை ஒட்டினாப்புலே சார். ஃபுல்லாக வீடுங்க. வில்லேஜ் ரோடு வந்து மூணு ரோடு வந்து நம்ம லேண்டில் டச் ஆகுது. ஃப்ளாட்டு போடுறதுக்கான அருமையான இடம் சார். செம்மண், சிறப்பான இடம். ரேட் வந்து பேசிக்கலாம் சார். ஊர் ஒட்டினாப்புலே இருக்குது. ஃப்ளாட்டு போடுறவங்க ஆர்வம் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். சிறப்பான இடம். நம்மளுக்கு வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது, ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ். அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு டச் பண்ணுது சார் அந்த மூலை. அதில் நானூறு அடி என்ட்ரன்ஸ் நம்ம சாரி நாற்பது அடி என்ட்ரன்ஸ் மட்டும் காட்டலாம் சார். அதில் ஊர் ஒட்டினாப்புல இருக்குது. ஃப்ளாட்டு போடுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் சார். நன்றி சார்.